பாஜகவினரை கண்டிக்கும் வகையில் மக்களவையில் அக்கட்சியின் உறுப்பினர் RameshBhiduri என்பவர் இஸ்லாமியர்கள் குறித்து அருவருக்கத்தக்க வகையில் பேசியது கடும் எதிர்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
क्यों ले रहे हैं? मोदी साहब श्रेय नहीं ले रहे हैं, श्रेय ले रहे हैं देश के वैज्ञानिक। ओए बड़वे, ओए ओए उग्रवादी।
பாஜக உறுப்பினர் RameshBhiduri என்பவர் பகுஜன் சமாஜ் கட்சி MP DanishAli மற்றும் இஸ்லாமிய நடைமுறைகள் குறித்து மிகவும் இழிவான கருத்துக்களை தெரிவித்தார். இதனை சக பாஜக உறுப்பினர்கள் சிரித்துக் கொண்டு வரவேற்ற காட்சிகளும் வெளியாகின. இந்நிகழ்வு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மக்களவைக்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய DanishAli MP பேசிக் கொண்டிருக்கும் போது கண்ணீர் விட்டு அழத் தொடங்கினார். பாஜக MP மீது உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இனி மக்களவைக்கே வரப்போவதில்லை என குறிப்பிட்டார். பாஜக MP பேசும்போது congress உறுப்பினர் சுரேஷ்குமார் அவைத் தலைவராக இருந்தார். அவர் உடனடியாக சர்ச்சைக்குரிய பேச்சுக்களை அவை குறிப்பிலிருந்து நீக்கினார். பின்னர் அவைக்கு வந்த மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாஜக உறுப்பினரின் பேச்சுக்கு வருத்தம் தெரிவித்ததோடு அதனை அவை குறிப்பிலிருந்து நீக்கியதை வரவேற்றார். இதனிடையே ரமேஷ் பிதுரியிடம் விளக்கம் கேட்டு பாஜக தலைமை நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இந்த நிலையில் டேனிஷ் அலியை congress முன்னாள் தலைவர் rahul gandhi டெல்லியில் உள்ள அவரது இல்லத்தில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். பாஜக உறுப்பினரின் பேச்சுக்கு திமுக, சமாஜ்வாதி, பகுஜன் சமாஜ், congress, திரிணாமுல் congress, ஆம் ஆத்மி, சிவசேனா உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. மக்களவைத் தலைவர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.